ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன். பாசுரம் 18. எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்குலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கிசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் ராமானுஜன் எம் ஒரு துணையே. இந்த பாசுரத்துல மதுரகவி ஆழ்வாரை போற்றுகிறார். ஆழ்வார்கள்லேயே தலைமையானவராக இருப்பவர் திருவாய்மொழியை அருளிய நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாரை தவிர அவரை ஒழிய வேறு தெய்வம் எனக்கு கிடையாது அப்படி என்றிருந்த ஒரு ஆச்சாரிய அபிமானம் உள்ளவர். ஆச்சாரியனை தவிர வேறு யாரும் இல்லை, தேவு மற்றறியேன், வேற எந்த தேவும் எனக்கு கிடையாது அப்படின்னு இருந்தவர் மதுரகவி ஆழ்வார். அவருடைய மங்கள குணங்கள் எல்லாருக்கும், எல்லா உயிர்களுக்கும் உய்வதற்கு உதவி செய்கின்ற அந்த குணங்களையெல்லாம் எடுத்து சொன்ன ராமானுஜருடைய துணை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாரு இந்த பாசுரத்துல. எய்தற்கு அரிய மறைகள் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளவுதான் அளவிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு அருமையான, எளிதில் உணர முடியாத அளவுக்கு இருக்கின்ற வேதங்கள். ஆயிரம் இன் தமிழால், எந்த குல வேறுபாடும் கிடையாது. ஆசையுடையோர் அனைவரும் பயிலும்படியாக 1000 என்ற எண்ணிக்கை கொண்டதாக. சரியா 1000ங்கிறது கிடையாது, 1000ன்னு ஒரு எண்ணிக்கை, முன்ன பின்ன கூடுதலாக இருக்கலாம். அந்த எண்ணிக்கை கொண்டதாக உள்ள திருவாய்மொழியை உயர்வர உயர் நலம் என்று தொடங்கி கடைசி 1102வது பாசுரம்.
உயர்ந்தே அப்படின்னு முடிக்கிறார். அதை தொடக்கத்திலையும் சரி, நடுவுலையும் சரி, கடைசியிலையும் சரி, அந்த எம்பெருமானினுடைய தன்மை, தோற்றம், குணம் எல்லாவற்றையும், இந்த உயிர் உள்ளவை, உயிர் அல்லாதவை, அதனுடைய தன்மைகள், பிறவி பிணிப்பு, அதனின்று நம்ம எப்படி மீள்வது, மங்கள குணங்கள், அவனுடைய மங்கள குணங்கள், அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர் எல்லோரும் கூடியிருக்கின்ற இருப்பு, அவற்றை தாமே அனுபவிக்கும்படி, அனுபவித்ததன்படி மற்றோரும் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு கருணையினால உலகினருக்கு எடுத்து சொன்னவர் நம்மாழ்வார். அந்த பெருமானை பற்றி தெளிவாகவும் சுருக்கமாகவும் பக்தர்களுக்கு அமுதமாகவும் இருக்கின்றபடி இருக்கும் ஒரு பிரபந்தம் திருவாய்மொழி. அந்த தமிழ் திராவிட மொழியிலே, திராவிட மொழியான அந்த தமிழிலே மிகச்சிறப்பாக அதில் எடுத்து சொல்லியிருக்கார் நம்முடைய நம்மாழ்வார். ஆயிரம் இன்தமிழாள் அப்படிங்கிறதுக்கு அதுதான் பொருள். செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை, அந்த மாதிரி அந்த திவ்ய பிரபந்தங்களை பாடுவதற்கு இந்த இருள் தருமா ஞாலம் இந்த பூமியிலே அந்த எம்பெருமானனுடைய விளையாட்டு இடமாக இருக்கின்ற இந்த பூமியிலே அவதரித்த நம்மாழ்வாரை வருண் சடகோபன், இந்த பூமியிலே வந்து அவதரித்த அந்த சடகோபனை எல்லா திவ்ய தேசங்களிலும் பிற இடங்களிலும் அடியார்களுடைய திருமாளிகைகளிலும் எழுந்தருள பண்ணுகிறோம், துதிக்கிறோம். அவருடைய அருளி செயல்கள் இன்னைக்கும் ஓதுவது நம் வழக்கமாக இருக்கு. அப்படிப்பட்ட அந்த அருளி செயலை செய்த சடகோபனை, அந்த சடம் என்ற வாயுவை விரட்டிய அந்த நம்மாழ்வாரை சிந்தையுள்ளே தனது திருவுள்ளத்துக்குள்ளே தான் உயர்ந்த தெய்வமாக வைத்து வணங்கும்படி இருக்கின்ற அந்த சடகோபனை தன் உள்ளத்திலே வைத்திருப்பவர். உள்ளத்திலே பெய்தற்கே பொருந்தும்படியாக மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவு மற்ற அறியேன் மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்க பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான். இப்படியெல்லாம் புகழ்ந்து சொல்லப்பட்ட அந்த நம்மாழ்வாரை தன் நெஞ்சத்திலே நிறுத்தி வைத்து கொண்டவர் மதுரகவி ஆழ்வார். வேற தெய்வம் கிடையாது, ஆச்சாரிய அபிமானம். அவர்தான் ஆச்சாரியர் தான் தனக்கு தெய்வம், வேறு தெய்வம் கிடையாது அப்படின்னு இருந்தவர் தான் மதுரகவி ஆழ்வார். இந்த இடத்துல அவரை பெரியவர் அப்படின்னு சொல்றார். பெருமை மிக்க மதுரகவிகள்னு அர்த்தம். புவியும் இருவிசும்பும் தன்னகத்தே கொண்ட மாயன் செவி வழி புகுந்து நம்ம ஆழ்வார் உள்ளத்திலே நிற்கிறான். அந்த ஆழ்வாரை தன்னுடைய உள்ளத்திலே கொண்டிருக்கின்ற மதுரகவி ஆழ்வார். ஞான மிகுந்த நிலையில் ஒரு பேச்சு, காதல் மிகுந்த போது ஒரு பேச்சு. ஆழ்வார்கள் இப்படி பேசுவாங்க. ஞானத்தில் தன் பேச்சு, பிரேமத்தில் பெண் பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாசுரம் போல இல்லை மதுரகவி ஆழ்வார் செஞ்சது. அந்த மாதிரி இல்லாமல் இவர் சீரை, ஒரு நல்ல சீராக உள்ள மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்று ஏத்தும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண் அப்படின்னு மற்றவங்கெல்லாம் சொல்ற அளவுக்கு இந்த நம்மாழ்வாரை நெஞ்சிலே வைத்து துதிக்கின்றவர் மதுரகவி ஆழ்வார். அவருடைய மங்கள குணங்களையெல்லாம், மதுரகவி ஆழ்வாருடைய மங்கள குணங்களையெல்லாம் எல்லா உயிர்களும் உய்யும்படியாக, அவர்களுக்கு உதவும்படியாக, மற்ற உயிர்களுக்கு உதவும்படியாக நமக்கு எடுத்து சொன்னவர் ராமானுஜர். உயிர்கள் எல்லாம் உய்தற்கு உதவும். அடியாரை முன்னிட்டு நம்ம ஓதணும். எப்படி ஆச்சாரிய அபிமானம் இருக்கணுங்கிறத மதுரகவியாளர் காட்டியிருக்காரோ அந்த சிறப்பை எல்லாருக்கும் எடுத்து சொன்னவர் நம்முடைய ராமானுஜர். அப்படிப்பட்ட ராமானுஜர் எமக்கு உறுதுணையாக இருக்கின்றார். அவர்தான் எனக்கு ஒரு அசைக்க முடியாத ஒரு துணை. இதனால பரமபதம் அடைவது கண்டிப்பா உறுதி அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. இப்படி சொல்லும்போது இது ராமானுஜரால் எப்படி மறுக்க முடியும்? இந்த பாசுரத்தையும் அவரால் மறுக்க இயலவில்லை. எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் ஷடகோப்பனை சிந்தையுள்ளே பெய்தற்கிசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் ராமானுஜன் எம் ஒரு துணையே சொல்லி முடிச்சிடுறார். அடுத்து பாசுரம் 19.
ஒரு பெருஞ்செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறி தரும் செந்தமிழ் ஆரணமே என்று நீ நிலத்தோர் அரிதர நின்ற ராமானுசன் எனக்கு ஆரமுதே. இந்த பாசுரத்துல எல்லா உறவும் எல்லா செல்வம் எம்பெருமானாகவும் விளங்குகின்ற நம்மாழ்வார் திராவிட உபனிஷத்தம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற திருவாய்மொழியை எல்லாருக்கும் உபதேசம் பண்ணார். அதை எல்லோரும் அறியும்படி செய்தவர் நம் எம்பெருமானார். அதனால எம்பெருமானார் தமக்கு மிகவும் இனியவர் அப்படின்னு சொல்றாரு அமுதனார். உரு பெருஞ்செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும். அடையத்தக்க செல்வம் என்ன அப்படின்னு கேட்டா அறம்பொருள் தவிர வீடு பேருன்னு ஒன்று இருக்கு, மோட்சம். அதை தரவல்ல செல்வம். ஓட ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் காலம் பெற சிந்திக்கும் செல்வம். கொல்ல குறைவற்றிளவாகி கொழுந்து விட்டோங்கிய செல்வம், அதுதான் உரு பெரும் செல்வம். தந்தையும் தாயும், தகப்பனாகவும் தாயாகவும் 1000 தாய் தந்தையரை விட மிக்க அன்புடையது சாத்திரமாகிய திருவாய்மொழி. அது தொண்டர்கட்கு அமுதுண்ண சொன் மாலைகள் சொன்னேன் என்றபடி தாய் போல பிரியத்தை தரும். வீடுமின் முற்றமும் முதல் கண்ணன் கழலினை அதுவரையில் இருக்கின்ற பாசுரங்கள் தந்தை போல இதம் என்னும் நன்மையை எடுத்துரைக்கிறது. அதனால இதை தந்தை தாய் தந்தை தாய் அப்படின்னு சொல்றாரு. உயர் குரு, உயர்ந்த ஆச்சான், ஆச்சாரியன், பொருளல்லாத ஒருவரை பொருளாக்குவது. ஒண்ணுமே தெரியல, ஒன்றும் தெரியாம வர்றாங்க, அவங்கள உயர்ந்த அறிவாளியாக்குவது. அறியாமை என்ற இருளை, அவனிடம் இருக்கின்ற அறியாமை என்ற இருளை அகற்றுவது. அவர்தான் குரு, ஆச்சாரியன். மற்ற ஆச்சாரியர்களைப் போல இல்லாம திருமந்திரத்தை உபதேசம் பண்ணி அதன் மூலமாக வீடு பெறச் செய்பவர் உயர் குரு. அந்த உயர்ங்கிறதுக்கு அர்த்தம் தம்மிடம் வருபவரை உயர்த்தும் குரு.
அவங்க உயரணும், உய்வடையணும், ஆச்சாரியனை அடைந்துட்டோம் அப்படின்னா திருமந்திர உபதேசம் பண்ணணும், அப்பதான் அவர்கள் உய்வடைவார்கள். இப்படிப்பட்ட சிறப்புடைமையால் திருவாய்மொழி, அந்த திருவாய்மொழி அப்படிங்கிறது குரு ஆகும். ஒரு பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறி தரு பூமகள் நாதனும். வெறினா சந்தோஷம், இந்த மனம், வாசம், மணமிக்க தாமரை மலரிலே தோன்றியவள் திருமகள். அதை பிறப்பிடமாக கொண்ட பெரிய பிராட்டியார். பூமகளார் தனிக்கேழ்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தபடி தலைவனும் அல்லது பூமகளின் வெறுதரு நாதன் என கொண்டு எம்பெருமான் எல்லா மனமாகவும் எல்லா சுவையாகவும் இருக்கிறான் அப்படிங்கிற வேத கருத்தினை திருமகளின் மனமிகு தலைவன் அப்படியும் சொல்லலாம். பெரிய பிராட்டியாருக்கு பூமகளார் தனிக்கேழ்வன் என்றபடி தலைவன், அல்லது அந்த பூமகளின் வெறுதரு நாதன் என கொண்டு எம்பெருமான் எல்லா மனமாகவும் எல்லா சுவையாகவும் இருக்கிறான் என்பது இன்னொரு கருத்து. அதான் வெறிதரு பூமகள் நாதன். மாறன் விளங்கிய சீர் நெறி தரு செந்தமிழ் ஆரணமே என்று நம்மாழ்வாருடைய புகழ் விளங்கும்படியாக நம்மை நல்ல வழிப்படுத்தக்கூடிய செம்மை தமிழால் அமைந்த வேதம், அதை தமிழ் செய்தவன் மாறன். இந்த பெயர் தகப்பனாரால் இடப்பட்டது, காரிமாறன் அவரால் இடப்பட்டது. ஆழ்வாருக்கு எம்பெருமான் மயர்வர மதிநலம் அருள, அதனால இந்த இரு உலக செய்திகள், மேலுலகம் கீழ் உலகம், இங்க இருக்கின்ற செய்திகள் எல்லாம் அடையவே அறியலாம் படி திகழ்கின்ற பெருமைமிக்க நல்ல வழிகாட்டும் செம்மையான திருத்தமான வேதம் திருவாய்மொழி. அதனால்தான் சீர் நெறி தரு அப்படின்னு சொல்றாங்க. பரபக்தி, பரஞானம், பரமபக்தி எல்லாமே இதுல இருந்து கிடைக்குது. தான் அனுபவிச்சதை மற்றவங்களும் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி திருவாய்மொழியை அவர் இயற்றியிருக்கார். இதெல்லாம் எப்படி செந்தமிழில் இயற்றியிருக்கார். எழுத்து, அசை, சீர், தலை, தொடை முதலெல்லாம் கரெக்டாக வச்சு முறைப்படு தொடுத்து திருவாய்மொழியில் வச்சிருக்கார். முதல்லையும் சரி, நடுவுலையும் சரி, கடைசியிலையும் சரி ஒரே தன்மையான சிறப்பு காட்டுகிறது திருவாய்மொழி. அதனால்தான் இதுக்கு திருத்தமான செந்தமிழ் வேதம் அப்படின்னு பேர். இன்னி நிலத்தே அரிதர நின்ற இந்த பெரிய உலகில் இருக்கிறவங்க எல்லாரும் அறியும்படியாக உள்ள ராமானுசன் எல்லா பேற்றுக்கும் காரணமாக இருப்பது திருவாய்மொழியே அப்படிங்கிறத உணர்த்தியவர் எம்பெருமானார். அந்த வெறிதரு பூமகள் நாதனையும் அந்த நாதனை பற்றி சொல்லக்கூடிய அந்த திருவாய்மொழியும் அது செந்தமிழிலே சொல்லப்பட்ட அந்த திருவாய்மொழியையும் தன் அகத்தே கொண்டவர், தன் உள்ளத்தை வைத்து போற்றுபவர். எல்லா பேற்றுக்கும் காரணம் இந்த திருவாய்மொழிதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற எம்பெருமானார் எனக்கு ஆரமுதே, எனக்கு தான் அவருக்கு அமுதம் போன்றவர், எனக்கு அரிய அமுதம் போன்றவர். தானத்துல சிறந்தது அன்னதானம்னு சொல்றது போல இந்த உயிர்களுக்கு உணவு நல்குவது திருவாய்மொழி. இந்த உயிர்களுக்கு உணவு மாதிரி இருப்பது திருவாய்மொழி. அதனால இனிய அமுது அப்படின்னு திருவரங்கத்து அமுதனார் சொல்றாரு. இப்படி சொல்லும்போது இந்த பாசுரத்தை ராமானுஜரால் மறுக்க இயலவில்லை. ஒரு பெருஞ்செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனோம் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் அரணமே என்று இந்நிலத்தோர் அறிதர நின்ற ராமானுஜன் எனக்கு ஆரமுதே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வாராச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் அடுத்த பாசுரத்திலே சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.